SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம ஆலயத்துல லக்ஷ்மி குபேர பூஜை வெகு விமர்சையா ரொம்ப ரொம்ப சிறப்பா நடைபெற இருக்கு. இன்னும் சற்று நேரத்துல பூஜை வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பூஜைக்கான ஏற்பாடுகள்லாம் ரொம்ப சுறுசுறுப்பா எல்லாரும் ஆர்வமா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காலையில இருந்து நம்மளுடைய குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் எவ்வளவு அழகா அம்பாளை வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ ஒரு ஆத்மார்த்தம் தெரியுது இந்த அலங்காரத்தை பார்க்கும் பொழுதே. நான் உள்ள வரும்போதே மெய் சிலிர்க்கும் விதமா இருந்தது. அம்பாளே வாங்கன்னு சொல்லி உள்ள வரவேற்கிற மாதிரி நான் உணர்ந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமா இந்த அலங்காரத்தையும் இந்த பூஜையையும் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த உணர்வு ஏற்படும். இப்ப வந்து நம்ம கிட்ட இருக்கிற குபேரர் எல்லாமே பூஜைக்கு தயார் நிலையில இருக்காரு. ஒவ்வொரு குபேரரையும் பொதுவாகவே சிருஷ்டி ஒளியில வரக்கூடிய எல்லா பொருட்களுமே முறைப்படி சுத்தி செஞ்சு பூஜை பண்ணி ஆலயத்துல வச்சு பூஜை பண்ணி தான் நம்ம பொதுமக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். சிருஷ்டி ஒளிக்கு வரும், அங்கிருந்து மற்ற எல்லா இடங்களுக்கும் பூஜை செஞ்சு தான் கொடுத்துட்டு இருக்கோம். பொதுமக்கள் கைகளுக்கு பூஜை செஞ்சு தான் அது வந்து கிடைக்குது. ஸோ இன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை அப்படிங்கிறதால யாகமும் இன்னும் சற்று நேரத்துல ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா குபேரர் விக்கிரகங்களையும் இங்க எடுத்துட்டு வந்து பூஜை செய்வதற்காக தயார் நிலையில நம்ம வந்து அடுக்கி வச்சுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்துல பூஜை ஸ்டார்ட் ஆக போகுது. பூஜையில் வைக்கப்பட்ட இந்த குபேர விக்கிரகங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் கிட்டத்தட்ட யாகமும் பூஜையும் போகுது. ரொம்ப ஆத்மார்த்தமா பண்ண போறாங்க. இந்த விக்கிரகங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்க வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. லக்ஷ்மி தேவி தாயாரும் குபேரரும் சிரித்தபடி நம்ம இல்லத்துக்கு வ வரத்துக்கு தயாரா இருக்காரு. நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்துல லக்ஷ்மி குபேர பூஜையும் தன ஆகர்ஷண யாகமும் செய்ய போறோம். அந்த யாகத்துக்காகவும் பூஜைக்காகவும் தயார் பண்ணிட்டு இருக்கோம் இந்த விக்கிரகங்களை. இந்த விக்கிரகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா முன்னூத்தம்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த விக்கிரகம் பூஜையில் வைக்கப்பட்ட அற்புதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த விக்கிரகங்கள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. நிறைய விக்கிரகங்கள் வந்திருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை போட்டோ எடுத்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணீங்கன்னா அந்த விக்கிரகம் உங்களுக்கு கொரியர் மூலமா அனுப்பப்படும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி தாயாரும் குபேரரும் இருக்கக்கூடிய அழகான ஒரு சிலை தான் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. முறைப்படி பூஜை பண்ணி சுத்தி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். த்ரீ ஹவர்ஸ் பூஜை போகும்போது த்ரீ ஃபிஃப்டி இந்த விக்கிரகம் வந்து முந்நூற்றம்பது ரூபாய். யாருக்கு வேணுமோ இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி இந்த விக்கிரகத்தை உங்கள் வீட்டுக்கு அழைச்சிக்கோங்க. ஹோமத்திலையும் இந்த பூஜையிலையும் நிறைய விக்கிரகங்கள் வந்து நம்ம வச்சிருக்கோம். ஸோ அந்த விக்கிரகங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இமீடியட்டாக வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. நிறைய வெரைட்டி ஆஃப் விக்கிரகங்கள் இருக்குது. உதாரணத்திற்கு இந்த குபேரனுடைய சிலை இருக்குது பாருங்க. இந்த விக்கிரகம் வேணும் அப்படின்னாலும் ரொம்ப அழகா சிரித்தபடி ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய இந்த விக்கிரகம் எழுநூத்தி நாற்பது ரூபாய். இந்த விக்கிரகம் வேணும் அப்படின்னாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விக்கிரகங்களும் முறைப்படி பூஜை பண்ணி சுத்தி பண்ணி உங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். செவன் ஃபார்ட்டி இந்த குபேரர் உங்க இல்லம் தேடி வருவதற்காக காத்துட்டு இருக்காரு. யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லக்ஷ்மி குபேர பூஜையில வைத்த குபேரர். எழுநூத்தி நாற்பது ரூபா மதிப்புள்ள இந்த குபேரர் முறைப்படி பூஜை பண்ணி உங்களுக்காக கொடுக்கிறோம். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் பூஜை நடக்க போகுது. த்ரீ ஹவர்ஸ் யாகமும் பூஜையும் போகுது. தன ஆகர்ஷண யாகம், அதே மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை, இது ரெண்டுத்திலும் வைக்கப்பட்ட இந்த குபேரர் செவன் ஃபார்ட்டி. இந்த குபேரர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டாக இந்த குபேரரை புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்த ஸ்டாக்கை டைரெக்டாக இங்கே பூஜைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய குபேரர் இருக்காரு. ஒவ்வொரு பதிவாக உங்களுக்கு போடுறோம். யாருக்கு எந்த குபேரர் வேணுமோ, யார் வீட்டுக்கு எந்த குபேரர் வரணும்னு ஆசைப்படுறாரோ அந்த குபேரர் உங்கள் இல்லம் தேடி வருவார்.
சிம்மாசன குபேரர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இலங்கையை ஆட்சி புரியும் பொழுது கால் மேல கால் போட்டுட்டு ராஜ சிம்மாசனத்தின் மேல, அதாவது இந்த சிம்மாசனம் கூட பாருங்க யாழி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பக்கம் யாழி இருக்கு. ஸோ யாழி அப்படின்றது உங்களுக்கு இலங்கையில வந்து அவர் ராஜாவா இருந்தாலும் சைனாலையும் வந்து பாத்தீங்கன்னா குபேரனை வந்து இது பண்றாங்க. ஸோ ரெண்டுமே கலப்படமா இருக்கக்கூடிய புதனின் அம்சம் கொண்ட இந்த குபேரரை யார் ஒருத்தர் வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்களோ இல்ல அலுவலகத்துல வைக்கிறாங்களோ செல்வத்துக்கு குறையே இருக்காதுங்க. இந்த லிமிடெட் குவான்டிட்டி குபேரர் தான் நம்ம கிட்ட இருப்ப அவைலபிள்.
செல்வ வளம் தடையில்லாம கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கடனெல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு ராஜா மாதிரியான வாழ்க்கை நமக்கு அமையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பச்சை நிற ராஜ குபேரரை நீங்க வாங்கிக்கோங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இமீடியட்டா இந்த குபேரரை உங்க வீட்டுக்கு கூப்பிட்டுக்கோங்க.
பாருங்க, தீபாவளி திருநாள் நன்னாள்ல பட்டாசு வெடிக்க அந்த இடையூறுல கூட உங்களுக்கு எதுக்கு வீடியோ போடுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பொருள் உங்க வீட்டுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையை மாத்தணும்ன்றது புவனேஸ்வரியோட சங்கல்பம். அதை தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம்.